Hi friends, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சேனல் லிங்க்ஸ் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய ப்ரைவேட் கம்பெனி ஜாப்ஸ் வந்து இப்போ நான் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஜூனில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கம்பெனியோட என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, சீட் பெல்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த கம்பெனியில் ஒரு அருமையான ஜாப் நோட்டிஃபிகேஷன் ஃபார் பெண்களுக்கு அருமையான ஜாப் நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. இந்த கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி Oragadam அங்கே தான் இருக்குது. ஷிஃப்ட் ஹவர் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸு, ஒன்லி ஃபீமேல் மட்டும் தான். டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இருக்குது, குவாலிட்டி ரெண்டுமே எடுக்கிறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 26,000, டேக் ஹோம் 25,000 கிடைக்கும். ஏஜ் பார்த்தீங்கன்னா 8 to 18 to 28 இருக்கணும், அன்மேரிடு. குவாலிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க, 10th 12th ITI. Food வந்து 2 டைம்ஸ் கொடுக்குறாங்க. Attendance bonus 500 plus Sunday வந்து ஓடி பார்த்தீங்கன்னா 8 hour. Transport available, ESI PF available. Contact number. Thank you.